தெய்வ தமிழாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதை தமிழாகவும் வந்து நின்று என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி பதினேழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி பதினெட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். தலைக்கு மேல் வந்துள்ள ஆபத்தை அறியாமல் சூழ்ச்சி மற்றும் உபாயம் எதுவும் தெரியாத சிறு குழந்தை போல தன் மகன் என்று ராமனை கொண்டாடுதல் அறிவீனம் என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் முன்னூற்றி பதினெட்டு. வந்தளிக்கும் பெருவெள்ளம் வந்ததே உன் தலை மேலே, சிந்தை அதை அறியாமல் சின்ன இளஞ்சிலை போலே, சொந்த நிலை புரியாமல் சூதில் மழலை போலே, எந்தன் மகன் என்றாயே இதய அன்பு குலை போலே. இதுவே அந்த முன்னூற்றி பதினெட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வந்தளிக்கும் பெருவெள்ளம் வந்ததே உன் தலைமேலே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரையானவள் கைகேயி தாயிடம் தொடர்ந்து பேசினாள். பெரு வெள்ளமானது தனது வருகையின் மூலம் அளவில்லாத அழிவை ஏற்படுத்தும் வண்ணம் பொங்கி வந்து உன் தலைக்கு மேல் நிற்பதை போன்று ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்னும் ஆபத்து இப்போது உனது இன்பங்கள் யாவையும் அழிப்பதற்காக வந்துள்ளது. சிந்தை அதை அறியாமல் சின்ன இளஞ்சிலை போலே. ஆனால் நீயோ உனது உள்ளத்தால் அந்த ஆபத்தை இன்னும் உணர்ந்து சரியாக புரிந்து கொள்ளாமல் வயதில் சிறியதும் வலிமையற்ற இளங்கல்லால் செய்யப்பட்டதுமான இளஞ்சிலை என்னும் பக்குவமற்ற கற்சிலையானது நீராலும் வெப்பத்தாலும் இயற்கையின் பல்வேறு தாக்கங்களாலும் தனது வலிமையையும் வடிவத்தையும் நிலைத்த தன்மையையும் எளிதில் இழந்து போய் அழிந்தும் விடுவதைப் போலவே நீயும் உன்னை சுற்றியுள்ள உண்மையான சூழ்நிலை என்ன என்பதையும் உள்ளத்தால் சரியாக உணர்ந்து செயல்படவும் புரிந்து கொள்ளவும் இயலாமல் செயல்படுகிறாய். சொந்த நிலை புரியாமல் சூதில் மழலை போலே என்ற வரிக்கான விளக்கம்: உனது தூய உள்ளமானது சூது என்னும் கேட்டினை தரும் வஞ்சகம் மிகுந்த சூழ்ச்சி எதுவுமே அறியாத சிறு குழந்தையின் கேடற்ற உள்ளத்தினை போலவே செயல்படுகிறது. அதன் காரணமாக நன்மை தீமை என்று எதையும் பாகுபடுத்தி அறிய இயலாத குழந்தையைப் போலவே நீயும் விளங்குகிறாய். எந்தன் மகன் என்றாயே இதய அன்பு குலை போலே. அதனாலேயே உன் வயிற்றில் பிறக்காதவனும் கோசலையின் வயிற்றில் பிறந்தவனுமான ராமனை நீ உன் மகன் என்று மிகுந்த அன்புடன் கொண்டாடுகிறாய். இதயத்தில் கொண்ட பெரும் அன்பின் காரணமாக தன்னை வளர்ப்பவர் எவராக இருந்தாலும் அவரது தோட்டத்திலும் தான் கொண்ட அன்பினை வாழை பழக்குலை என்னும் அன்பின் குலையாக ஈன்று வெளிப்படுத்தும் வாழை மரத்தின் பண்பினை போலவே நீயும் உனது உள்ளத்தில் கொண்ட அன்பினால் கோசலையின் மகனான ராமனையும் உன் மகனைப் போலவே எண்ணி பாசத்தை வெளிப்படுத்துகிறாய் என்றார் மந்தரை. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி பத்தொன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.